திண்டுக்கல்லில் கனத்த மழை சுமார் 2 மணி நேரமாக கொட்டி தீர்த்தது. திண்டுக்கல் நகரில் கடந்த சில தினங்களாக தினசரி மாலை நேரங்களில் சாரல் மழை பெய்து வந்தது. இந்நிலையில் இன்று மாலை சுமார் 2 மணி ஏராளமானோர் மழையில் விளையாடி மகிழ்ந்தனர். குறிப்பாக பஸ் நிலைய பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் திண்டுக்கல் நகரில் வெள்ளை விநாயகர் கோயில் அருகே நேருஜி நகர் போன்ற பகுதிகளில் கழிவுநீர் ஓடைகளில் மழைநீர் செல்ல வழியில்லாததால் குளம்போல் தேங்கி நின்றது. இது மட்டுமல்லாமல் பாரதிபுரம் பகுதியில் சிறு பாலங்களில் விரிசல் ஏற்பட்டதால் கழிவுநீர் செல்ல வழியில்லாததால் சாலைகளில் கழிவுநீரும் மழைநீரும் கலைந்து செல்கின்றன. இந்த மழையின் வந்த சந்தோஷத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மழைநீரில் நனைந்தபடி சந்தோஷத்தை வெளிப்படுத்தினர். சாலைகளில் ஓடும் இந்த கழிவு நீரை திண்டுக்கல் மாநகராட்சி கால்வாய்களை தூர்வாரினால் ஒழிய மழைநீர் ஓடைகளில் செல்ல வழியிருக்கும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர்.
பக்கத்து வீட்டுல இருந்து வாங்க.
திண்டுக்கல்.